ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விக்ரம் சார் நடிப்பில் வெளியான வீரதீர சூரன் திரைப்படம் இருபத்தி ஓராவது நாள் முடிவில் இதுவரையும் தெலுங்கு, தமிழ்நாடு, ஓவர்சீஸ், இந்திய அளவு மற்றும் உலகம் முழுவதும் இதுவரையும் வீரதீர சூரன் திரைப்படம் இருபத்தி ஓராவது நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி. விக்ரம் சார் முப்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமாக வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது, ஸோ படம் வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கா இல்லை அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி இருபதாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல மட்டுமே ஒரு லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. அதே போல் இருபத்தி ஓராவது நாள்லையும் தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு லட்சம் வரையும் வந்து கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக இருபத்தி ஓராவது நாள் முடிவில் தெலுங்குல மட்டுமே ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாவது நாளில் பன்னெண்டு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. அதே போல் இருபத்தி ஓராவது நாளில் பதிமூணு லட்சம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. இதன் மூலம் தமிழகத்தில் மட்டுமே இருபத்தி ஓராவது நாள் முடிவில் நாற்பது கோடியே முப்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. இதன் மூலம் இருபத்தி ஓராவது நாள் முடிவில் ஓவர்சீஸில் பதினாறு கோடியும் இந்தியா முழுவதும் நாற்பத்தி எட்டு கோடியே அறுபத்தி நான்கு லட்சமும் உலக அளவில் அறுபத்தி நான்கு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் வரையும் வீரதீர சூரன் திரைப்படம் இருபத்தி ஓராவது நாள் முடிவில் உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள வீரதீர சூரன் திரைப்படம் தற்போது வரைக்கும் அறுபத்தி நான்கு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் வரையும் உலகம் முழுவதும் கலெக்ஷன் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் டேஸ்லேயே நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து ஹாலிடேஸ் வேற வருது, அதனால கண்டிப்பாக இன்னும் வசூல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த மாதிரி வீரதீர சூரன் திரைப்படம் அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.